السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين. صدق الله العلي العظيم. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு இருபத்தி எட்டாவது தராவி தொழுதுவிட்டு நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்றைய ஓதிய சூறாக்களிலே சூரா அல் பையினா என்ற சூறாவிலே அல்லாஹு தாலா ஒரு வசனத்தை குறிப்பிடுகின்றான். ஒமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன். அதாவது அல்லாஹுவை மட்டுமே, அவனுக்காக மட்டுமே அவனுடைய வணக்கங்களை புரிய வேண்டும் என்று ஏவப்பட்டிருக்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா முஹ்லிஸீன லஹுத்தீன், அல்லாஹ் அவனுக்காக மட்டுமே வணங்கக்கூடிய இஹ்லாஸ் உடையவர்களை பற்றி அல்லாஹு தாலா அந்த வசனத்தில் குறிப்பிடுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்தும் ஒரு இடத்திலே அல்லாஹ் சொல்லுவான், குல் இன்னி உமிர்து அன் அஅபுதல்லாஹ முஹ்லிஸல் லஹுத்தீன். நபியே, நீங்கள் சொல்லுங்கள், நான் அல்லாஹ்விற்காக மட்டுமே அவனுடைய இபாதத்துகளை செய்ய ஏவப்பட்டிருக்கிறேன் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். குலில்லாஹு அஅபுது முஹ்லிஸல் லஹு தீனி என்று இன்னொரு இடத்தில். இப்படி அல்லாஹ் தஆலா அவனுடைய இபாதத்தை அவனுக்காக மட்டுமே, அவனுடைய பொருத்தத்தை நாடி மட்டுமே செய்யக்கூடிய இபாதத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஊக்குவித்திருக்கின்றான், ஏவிருக்கின்றான். நமக்கும் அல்லாஹ் தஆலா ஏவி ஏவிருக்கின்றான். நம்ம நம்ம இஸ்லாத்திலே நமக்கு இருக்கக்கூடிய கடமைகள், அமல்கள், இபாதத்துகள் இவை அனைத்தினுடைய அடிப்படையே இஹ்லாஸ் என்கின்ற அந்த இறையச்சத்தோடு, உள்ளச்சத்தோடு, மன சுத்தியோடு, தூய்மையான எண்ணத்தோடு செய்கின்ற இபாதத்து தான். அப்படி நீங்கள் செய்கின்ற இபாதத்து தான் அல்லாஹ்விடத்தில் பெருமதியானது. அல்லாஹ் தஆலா அதைத்தான் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கின்றான்.
ஆயிரம் ஆயிரம் ரக்காத்துகள் நின்று தொழுது தொடர் நோன்புகள் அனைத்தையும் பிடித்து எல்லா இபாதத்துகளையும் செய்து கொண்டிருக்கக்கூடியவருக்கு அந்த செயலுடைய அடிப்படை இஹ்லாஸ் இல்லை என்று சொன்னால், மன தூய்மை இல்லை என்று சொன்னால், தூய்மையான எண்ணத்தோடு அவர் செய்யவில்லை என்றால் அதற்கு எந்த விதமான மதிப்பும் கிடையாது. எல்லா இபாதத்தும் இஸ்லாத்துல நாம் செய்யக்கூடிய அத்துணை இபாதத்துகளுக்கும் அடிப்படை என்ன? இஹ்லாஸ் என்கின்ற மன தூய்மை. ஒரு தாபிஈ மதீனாவுக்கு வருகிறார்கள். மதீனாவிலே ஒரு ஹதீஸை படித்து படிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் ஹதீஸை சேகரிப்பதற்காக வருகிறார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை சந்திக்கிறார்கள். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் ஏதேனும் ஹதீஸ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்மொழிகளை எனக்கு கற்றுத்தாருங்கள் என்று கேட்கிறார். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரிடத்திலே, நான் ஒரு ஹதீஸ் சொல்லுகிறேன், ஒரு நபி மொழியை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். அந்த நபி மொழியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, ஒபைனி ஒபைனஹு, நானும் அவர்களும் மட்டும்தான் அங்கிருந்தோம், வேற யாருக்கும் அது தெரியாது, வேற எந்த ஒரு சஹாபிக்கும் தெரியாத ஒரு நபி மொழியை நானும் நபியும் மட்டும் இருந்த தருணத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மொழியை, நபி மொழியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன், சொல்லிக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அடியார்களுடைய ஆபிதுகள், அடியார்கள், அல்லாஹ்வினுடைய அபிதுகள், அடியார்களுடைய கணக்கு வழக்குகளை தீர்ப்பதற்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கியாமத்து நாளில் இறங்கி வருவான். அல்லாஹ் தஆலா அடியார்களுடைய அந்த கணக்கு வழக்குகளை பார்க்கின்ற பொழுது ஆரம்பமாக மூன்று பேரை கொண்டு வரப்படுவார்கள். ஆரம்பமாக மூன்று பேர்கள் கொண்டு வரப்படுவார்கள். ஒருவர் குர்ஆனை கற்று தேர்ந்த, குர்ஆனை படித்து கற்ற நல்ல ஒரு அறிஞர், அவர் வருவார். இரண்டாவது, நல்ல தான தர்மங்கள் எல்லாம் செய்து ஒரு பெரிய செல்வந்தர், இந்த உலகத்துல நிறைய நன்மைகளை சம்பாதித்த அந்த செல்வந்தர் வருவார் இரண்டாவது. மூன்றாவது, அல்லாஹ்வுடைய பாதையிலே சென்று போர் செய்து இறைவனுக்காக உயிர் நீத்த ஷஹீத் ஒருத்தர் வருவார். யாரெல்லாம்? முதல்ல குர்ஆனை கற்ற ஒரு ஆலிம், ஒரு காரி அவர் வருவார். இரண்டாவது யாரு? செல்வந்தர் வருவார். நல்ல அமல்கள்லாம் செய்து நிறைய தான தர்மங்கள் செய்த ஒரு செல்வந்தர் வருவார். மூன்றாவது யாரு?
ஷஹீத் வருவார். இப்படி மூன்று பேர்களும் வருவார்கள். அப்ப முதல்ல வரக்கூடிய காரி வருவார். அல்லாஹ் கேட்பான், உலகத்துல நான் உனக்கு நல்ல இல்ம கொடுத்தேன், நல்ல குர்ஆன் ஓதக்கூடிய தன்மையை கொடுத்தேன், அதை வச்சு நீ என்ன செஞ்ச அப்படின்னு கேட்பான். உடனே அவர் சொல்லுவாரு, யா அல்லாஹ், நீ கொடுத்த அந்த இல்மை கொண்டு, நீ கொடுத்த அந்த திறமையை கொண்டு, நீ கொடுத்த அந்த கல்வியை கொண்டு நானும் கற்றேன், நிறைய பேருக்கு கற்றுக் கொடுத்தேன், நல்ல நிறைய மக்களுக்கு பயன்பெறக்கூடிய அளவிற்கு நான் என்ன செஞ்சேன், கல்வியை கற்றுக் கொடுத்தேன், ஓதி கொடுத்தேன், மக்களுக்கு முன்னாடி ஓதினேன், எல்லாம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவான். சொல்லும் பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுவான், கதிப்த, நீ பொய் சொல்கிறாய், நீ பொய் சொல்கிறாய். உண்மையிலேயே அவர் அதை செஞ்சிருப்பார். ஆனா அல்லாஹ் சொல்லுவான், நீ பொய் சொல்கிறாய். மலக்குமார்கள் இருப்பார்கள் அருகில், மலக்குமார்களும் சொல்லுவார்கள், கதப்த, நீ பொய் சொல்கிறாய் அப்படின்னு சொல்லுவான். இல்லையா அல்லாஹ், நான் நான் செஞ்சேன். நீ செய்தாய், நீ செய்தது எதுக்கு தெரியுமா? நீ இந்த உலகத்திலே மக்களுக்கு மத்தியிலே உன்னை பெரிய காரி என்று சொல்வதற்காகவும், மக்களுக்கு மத்தியில் நீ அறிஞர் என்று சொல்வதற்காகவும், குர்ஆனை கற்றுத் தேர்ந்த வல்லுநர் என்று மக்கள் உன்னை போற்றுவதற்காகவும் மட்டும்தான் நீ செய்தாய். அது கீழே அதே மாதிரியே இந்த உலகத்துல நீ எதிர்பார்த்தது உனக்கு அது கிடைச்சிருச்சு. இந்த உலகத்திலேயே உன்னை பெரிய காரியம் சொன்னாங்க, உன்னை பெரிய ஆளுன்னு சொன்னாங்க, உனக்கு நல்லா தெரியணும் மெச்சினார்கள், பாராட்டினார்கள். அந்த எல்லா எல்லாமே உனக்கு அங்கே உலகத்தில் கிடைத்து விட்டது. இந்த மறுமையில ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்லி அவரை பிடித்துக் கொண்டு நரகத்தில் தள்ளுங்கள் என்று சொல்லுவான். அடுத்தது வரக்கூடிய அந்த செல்வந்தர், அவர் வந்து உன்னை கேட்பான், உனக்கு அவ்வளவு செல்வத்தை நான் கொடுத்தேன்ல, நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்பான். அவர் சொல்லுவார், நான் யாரெல்லாம் நான் தான தர்மங்கள் செஞ்ச, ஏழைகளுக்கு செஞ்ச, உன்னுடைய பாதையில் செலவு செஞ்ச, யார் யார் வந்து என்கிட்ட கேட்டுறாங்களோ, கதவை தட்டுறாங்களோ, மறுக்காம எல்லாத்துக்கும் நான் கொடுத்தேன், எல்லாருக்கும் கொடுத்தேன், எல்லாருக்கும் கொடுத்தேன். அல்லாஹ் சொல்லுவானா, இல்லை கதிப்த, பொய் சொல்கிறாய். மலக்குமார்களும் சொல்லுவார்கள், நீ பொய் சொல்கிறாய். அவர் திகைத்து விடுவார். அவர் கேட்பார், ஏன் அல்லாஹ், நான் தான் செஞ்சேன் எல்லாம். நீ செய்தாய், உன்னை ஒரு செல்வந்தன் என்று ஜவ்வாத், நீ ஒரு கொடை வள்ளல் என்று சொல்வதற்காக அந்த எதிர்பார்த்த அந்த விஷயத்தை நீ செய்தாய். நீ உன்னை ஒரு செல்வந்தர் என்றும், உன்னை கொடையாளி என்றும், தான தர்மங்களில் முதலாவனாக நீ இருப்பாய் என்றும் மக்கள் நினைக்க வேண்டும் என்பதற்காக நீ செய்தாய். அதுல இஹ்லாஸ் இல்லை. அவரையும் பிடித்து நரகத்திற்கு தள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி தள்ளிவிடும். மூன்றாவது வரக்கூடியவர் ஷஹீத். நம்மளாம் நினைக்கிறோம் உயிர் தியாகி இல்லையா, இஸ்லாத்திற்காக தீனுக்காக உயிர் தியாகம் செய்தவர். அவர்கிட்ட கேட்கும் போது அவர் சொல்லுவார், யா அல்லாஹ், உன்னுடைய பாதையில நான் போய் செலவு செஞ்சேன், என்னுடைய எல்லா விதமான உடல் பொருள் ஆவி அனைத்தையும் உனக்காக நீ கொடுத்து எனக்கு நீ ஏவி இருந்தாய், உன்னுடைய பாதையில் சென்று போரிடுவதற்காக நான் ஏவப்பட்டேன், நான் போய் போர் செஞ்சேன், இத்தனை பேர் அது பண்ண இது பண்ண, நான் வந்து கடைசியில மரணித்து அங்கேயே நான் குத்துயிரும் கொலையுருமாக இறந்து போனேன் அப்படின்னு சொல்லுவான். அப்படி சொல்லும் போது அல்லாஹ் சொல்லுவான், நீ பொய் சொல்கிறாய், நீ பொய் சொல்கிறாய். மலக்குமார்களும் சொல்லுவார்கள், நீ பொய் சொல்கிறாய். ஏனென்றால் நீ உன்னை ஒரு பெரிய போர் வீரர் என்று மக்கள் காட்ட வேண்டும், மக்கள் நினைக்க வேண்டும், பாராட்ட வேண்டும், போற்ற வேண்டும் என்பதற்காக நீ செய்ததனால் இதுவும் ஐந்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லாம ஒன் ஒரு மதிப்பும் இல்லாமல் ஆகிவிட்டது. நீ போ நரகத்திற்கு, நரகத்திற்கு அனுப்புவான். இந்த உலகத்திலேயே சிறந்தவர்கள் யாருங்க? குரானை தெரிந்தவர்கள், படித்தவர்கள், குரானை கற்றுக் கொடுத்தவர்கள் சிறந்தவர்கள். இந்த உலகத்திலேயே தான தர்மங்கள் செய்து ஏழைகளை பராமரித்துக் கொண்டவர், அடுத்து உயிர் தியாகம் செய்த தியாகி. இந்த மூன்று பேருமே உன்னதமானவர்கள். ஆனா அந்த மூன்று பேருடைய நிலைமை இந்த இஹ்லாஸ் இல்லாததனால் நிலைமையை பாத்தீங்களா? இது நம்ம எல்லாருக்கும் ஒரு பாடம், நம்ம எல்லாருக்கும் ஒரு பாடம். அல்லாஹ் தஆலா நாம் செய்யக்கூடிய சின்ன அமலாக இருந்தாலும் சரி, அந்த அமலிலே இஹ்லாஸ் இறைவனுக்காக மட்டும் என்ற ஒரு விஷயம் இல்லை என்று சொன்னால் குப்பை தொட்டிக்கு போயிடும். அவ்வளவு அவ்வளவும் குப்பை தொட்டிக்கு போயிடும். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். அதுபோல அல்லாஹ் தஆலா உடல் உறுப்புகளை வெளி தோற்றத்தை பார்ப்பதில்லை. வலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பார்க்கின்றான். நம்முடைய உள்ளம் எப்படி இருக்கிறது, நாம் எதற்காக எதற்காக இந்த அமலை செய்கிறோம் அப்படின்றது அல்லாஹ் பார்க்கிறான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துப்திலு ஸதகாத்திக்கும் பில் மன்னி வல் அதா. சதக்கா செய்றீங்க, தான தர்மம் செய்றீங்க, அதை ஊரெல்லாம் போய் சொல் சொல்லி கொட்டடிக்காதீங்க, அல்லது செய்து விட்டு அதையே நீங்கள் சொல்லி காட்டாதீர்கள். அப்படி சொல்லி காட்டுகிறீர்கள் என்று சொன்னால் அதுக்கு எந்த மதிப்பும் இல்லை. லா துப்திலு சதக்காத்திக்கும், உங்க உங்களுடைய சதக்காக்களை நீங்கள் அழித்துக் கொள்ளாதீர்கள். பில் மன்னி வல் அதா கல்லதி யுன்ஃபிகு மாலஹு ரிஆ அன்னாஸ், மக்களுடைய பார்வைக்காக நீங்கள் அதை செய்யாதீர்கள். மக்களுடைய மக்கள் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி செய்யாதீங்க. அந்த ரியா என்கின்ற மக்கள் பார்க்கணும், அதற்கு நான் வந்து பெரிய ஆளை என்ன காட்டிக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி செய்யாதீர்கள். அது எல்லாம் செய்தீர்கள் என்று சொன்னால் அது எப்படி எதற்கு சமம் என்ற கமசரி சஃப்வானின் அலைஹி துராபுன் ஃபஅஸாபஹு வாபிலுன் ஃபதரக்கஹு சொல்தா. அதாவது அதுக்கு உதாரணம் அல்லாஹ் சொல்கின்றான். என்ன உதாரணம்டா, ஒரு வலு வலுன்னு இருக்கக்கூடிய வழுக்கை பாறையின் மீது மழை பெய்தால் அந்த பாறையிலிருந்து மழை பெய்யக்கூடிய மழை வழிந்து ஓடிவிடும் இல்லையா? அந்த பாறையிலிருந்து ஏதாவது முளைக்குமா? வழுக்கை பாறையில எதுவும் முளைக்காது. அது போன்று என்று அல்லாஹ் சொல்றான், லா யக்திரூன அலா ஷைஇன், அதுல எதுவுமே தங்காது. மிம்மா கசபு, அதுல நான் உங்க சம்பாதித்தது, நாம் சம்பாதித்த அந்த அமல்களில் எதுவுமே நமக்கு தங்காது இந்த இக்லாஸ் இல்லை என்று சொன்னார். அதே நேரத்தில் அல்லாஹ் இன்னொரு உதாரணத்தை சொல்கின்றான்.
மின் அன்ஃபுஸிஹிம் கமஸலி ஜன்னத்தின் பிரபுவத்தின் அல்லாஹ்விற்காக வேண்டி யுன்ஃபிகூன ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுக்காக வேண்டி செலவு செய்தவர்கள், எதையும் சொல்லி காட்டாமல் இருந்தவர்கள், வலது கைக்கு வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியாதவாறு ரகசியமாக சொல்லி சொல்லி காட்டாமல் செய்யக்கூடியவருக்கு அல்லாஹ்விடத்துல மிகப்பெரிய ஒரு தரஜா இருக்கு. அல்லாஹ் அதை எப்படி சொல்றான்னு சொன்னா, ஒரு மலை மீது இருக்கக்கூடிய தோட்டம் இருக்கு இல்லையா, பசுமையான அந்த தோட்டம், அந்த தோட்டத்தை போன்றது. அந்த தோட்டத்துல மழை பெய்தாலும் சரி, மழை பெய்யாது ஒரு சிறு சாரல் அடித்தாலும் கூட அது வளமாக இருக்கும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு உதாரணத்துக்கு சொல்லுகின்றான். எனவே சதக்கா செய்வதாக இருந்தாலும், நல்ல அமல்கள் செய்வதாக இருந்தாலும், எந்த அமலாக இருந்தாலும், நாம் அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய தொழுகையாக இருந்தாலும், நோன்பாக இருந்தாலும், நோன்புன்னு சொன்னோடனே இது ஞாபகத்துக்கு வருகிறது. நோன்பு இருக்கு இல்லையா, அந்த நோன்பு ஏன் இபாதத்துகளிலே ஒரு சிறந்த ஒரு இபாதத் என்று நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, அதுல இஹ்லாஸ் என்பது ஒன்று இருக்கிறது. மற்ற இபாதத்தை விட மற்ற இபாதத்திலும் இஹ்லாஸ் இருக்கிறது, இருந்தாலும் அல்லாஹ் தஆலா சொல்றான், நோன்பாளிக்கு கூலியை நானே தருவேன் அப்படிங்கிறான். எல்லா நோன் எல்லா அமல்களும் செய்வதற்கு அல்லாஹ் தஆலா அந்த ஆதமுடைய மகனுக்கு அதன் அதனுடைய கூலியை அவனுக்கு உண்டு. தொழுவுனா தொழுகைக்கு கூலி, அல்லது ஹஜ் செஞ்சா ஹஜ்ஜுக்கு கூலி, மற்ற எல்லாவற்றுக்கும் அதற்குரிய கூலி என்று இருக்கிறது. ஆனால் நோன்பாளிக்கு நானே டைரக்டா கூலி தர்றேன் அப்படிங்கிறது. இன்னொரு அறிவிப்பில நானே கூலியாக மாறுகிறேன் என்று ஆனது நோன்பாளிக்கு. ஏன் தெரியுமா? ஏன்னா நோன்பு அப்படிங்கிறது வந்து அல்லாஹுக்கும் நமக்கும் இடையில் மட்டும் இருக்கக்கூடிய விஷயம், வெளியே யாருக்கும் தெரியாது. நான் நோன்பு பிடிச்சிருக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னாதான் தெரியும் உங்களுக்கு, இல்லையா? நான் சாப்பிட்டு போட்டு சஹரையும் சாப்பிட்டுட்டு மத்தியானமும் சாப்பிட்டுட்டு காலையில பிரேக்ஃபாஸ்ட் நல்லா சாப்பிட்டுட்டு நீங்க வந்து கேக்குறீங்க நோன்பு பிடிச்சிருக்கேன், ஆமா நான் நோன்பு பிடிச்சிக்கிறேன் அப்படின்னு சொன்னா, நான் நோன்பு பிடிச்சிருக்கேன்னா உண்மையாகவே நான் நோன்பு பிடிச்சிருக்கேனா இல்லையா அப்படின்றது எனக்கும் அல்லாஹுக்கும் மட்டும்தான் தெரியும். நான் உங்ககிட்ட சொல்லிட்டு போய் ஓரமா ஏதாவது சாப்பிட்டுறோம். இன்னைக்கு நிறைய பேர் அப்படி செஞ்சுட்டு இருக்காங்கல்ல, வெளியே ஹோட்டல்ல சாப்பிடக்கூடாதுன்னா டேபிள் கீழே போய் சாப்பிடுறாங்க, ஒளிஞ்சு போய் சாப்பிடுறாங்க. இதெல்லாம் யாரை ஏமாத்துறது? அல்லாஹ் ஏமாத்த முடியுமா? நோன்பு என்கின்ற இபாதத்து மிகப்பெரிய பெருமதி என்பதற்குரிய அடையாளமே அந்த நோன்பு இஹ்லாஸ் முழு முழுமையாக நிறைந்ததாக இருப்பதன் காரணத்தினால். ஏன்னா நோன்பாளி நோன்பு பிடித்திருக்கிறாரா இல்லையா என்பது அவனுக்கும் அல்லாஹுக்கும் மட்டுமே தெரிந்த விஷயம். எனவேதான் அல்லாஹ் தஆலா நானே நோன்பாளிக்கு கூலியாகிறேன் என்று சொல்கின்றான். நோன்பாளிக்கு, எனக்காக நோன்பு பிடித்தவருக்கு ஜன்னah சொர்க்கம் நிச்சயமாக உண்டு என்று அல்லாஹ் தஆலா சொல்லி இருக்கின்றான். எனவே அந்த இஹ்லாஸான அமல், எல்லா அமல்களிலும் நாம் இஹ்லாஸ் நாம் கொண்டு வர வேண்டும். அந்த இஹ்லாஸோடு செய்கின்ற அமலுக்குத்தான் அல்லாஹ்விடத்தில் மதிப்பும் மரியாதையும் இருக்கிறது. எனவே நாம் எல்லா அமல்களையும் இஹ்லாசுடைய அமல்களாக நாம் ஆக்கி அருள் புரிவோமாக. அல்லாஹ் தஆலா அதற்கு நமக்கு நன்மை தருவானாக. அல்லாஹ் தஆலா நம்முடைய எல்லா அமல்களையும் ஏற்று இஹ்லாஸான அமலை நமக்கு தரும். ஏன்னா இஹ்லாஸ் இஹ்லாஸ் உள்ளவர்களை ஷைத்தான் தீண்ட மாட்டான் அவனே சொல்லியிருக்கின்றான். அல்லாஹ் சொல்றான், அதாவது ஷைத்தான் அல்லாஹ்விடத்துல சொன்னானா, அல்லாஹ்வே உன்னுடைய கண்ணியத்தின் மீது சத்தியமாக நிச்சயமாக நான் எல்லாத்தையும் வழிகெடுப்பேன். லஉகுவியன்னஹும் அஜ்மஈன், எல்லாத்தையும் வழிகெடுப்பேன். இல்ல இபாதக்கல் முக்லஸீன், உன்னுடைய இக்லாசுடைய அடியார்களை தவிர என்று சொல்கின்றான். எனவே ஷைத்தானுடைய தீண்டுதலிலிருந்து பாதுகாப்பு எப்ப கிடைக்குதுன்னு சொன்னா இஹ்லாஸாக நாம் அமல் செய்கின்ற பொழுது. எனவே அல்லாஹ் தஆலா அந்த இஹ்லாஸை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.